வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வாங்க. வணக்கம் வணக்கம்.
அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீல்ல?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிய? எங்க இந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து ஒரு உள்ள தப்பிச்சு வந்தவளை பாத்தியலா?
பைத்தியர் ஆஸ்பத்திரியில் தான் பைத்தியம் வந்த பிள்ளை எங்களுக்கு நல்ல பிள்ளையா தெரிஞ்சு நாங்க பார்த்தோமே.
ஆமா ஆமாங்க, பாத்தியலா? அது வாட்டுக்குள்ள ஆடிட்டு தெரிஞ்சிருக்கணுமே.
ஆமா,
ஆ, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பிச்சு வந்த பிள்ளைங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா.
நான் வேற மாலையை போட்டு கூட்டு போயிட்டேன்.
நீ
லூசா? ஐயோ
ஐயா, அது பைத்தியமுங்க.
இந்த பையன் அந்த பிள்ளைய பார்த்த உடனே தம்பி ஆல்ரவுண்ட் தம்பி நல்லா இருக்கானையா அப்படின்னு தான் கேட்டுச்சு.
ஆ ஆ,
வேலை வேணா ஒரு மசர் வேணா இறங்கி போய் உள்ள போய் மாலையை போட்டு தாலியை கட்டி உள்ள வச்சு ஜோலியை முடிச்சுட்டு கொண்டு வந்து விட்டுட்டு வந்துட்டேன்.
அதுதான் உன் நிலைமை. தலையில துண்டை போட்டு இல்லை இப்பய. இருக்கட்டும் இருக்கட்டும். அந்த
விளங்காதாலும் முன்னாடியே சொல்றது இல்லையா?
ஏய்யா, நீ முன்னாடியே கேட்கறது இல்லையா?
வந்துட்டு தான் போன நான் லூசு கூட்டு வந்துக்குன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானியா?
ஆரியா லூசு?
அந்த பிள்ளைய சொ பேரை சொன்னேன் இல்லையா?
ஏ, அந்த பிள்ளைக்கு லூசுன்னு உனக்கு எப்படியா தெரியும்?
இப்ப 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 வந்து என்ன சொல்ற? ஏய் எதையா லூசு?
ஏய்
சரி இருக்கட்டும். அந்த பிள்ளைக்கு சரியான நேரத்துக்கு போடலைன்னு வைங்க,
ஆ
சரி, ஓ என்ன போடணும்?
பைத்தியம் முத்திரும். ஊசி.
ஊசியா?
ஆமா, எத்தனை ஊசி வச்சிருக்கீங்களாவா?
ஊசி வச்சிருக்கீங்களா?
ஊசி இல்லாம நான் இருப்பேனா? நான் யாரு? நான் தாங்க டாக்டர்.
ஏ
டாக்டரா?
ஆமா.
அவர் டாக்டர் தங்க ஊசி போடுறவர். அவரு தங்க ஊசி போடுவார்.
ஆ, இங்க வாமா நீ. ஐயோ, இப்படியெல்லாம் கண்ட கண்ட ஆள் எழுதியாலும் நீ வாட்டுக்குள்ள போகாத.
அங்கே போகாதம்மா, அவர் தங்க ஊசி போடுவார்.
ஏ, தங்க ஊசியா?
தங்கறதுக்கு ஊசி போடுவாங்கல்ல.
அந்த ஊசி இல்லை.
ஆ ஆ
ஏஹ, நான் தங்கல் ஊசி ஓடுறதுக்கு நான் சென ஊசியா ஓடுத்துறேன்.
வேற அப்புறம்
ஆ, இங்கே வருமா. முத டாக்டர்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி இந்த கிளம்பிருச்சுல்ல, இப்போ பேப்பர் பிறக்க ஆரம்பிச்சிருச்சா?
அட
ஆ,
பரவாயில்லையே.
லூசுங்கிறத கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணுதுவார்.
ஆ
இங்கே வருமா. முத எங்கே போனாலும் யாருக்கிட்ட போனாலும் முத தெரிஞ்சு போகணும்.
ஆ
நான் யாரு தெரியுமா?
யார் யா நீ முதல்ல?
நான் தான் டாக்டர்.
நீ டாக்டர் நாங்க சொன்னா நம்பிடுவோமா?
இந்த வெள்ளை சட்டை போட்டிருக்கிறேன், வெள்ளை பேண்ட் போட்டிருக்கிறேன், டாக்டர் மாதிரி தெரியல?
வெள்ளை சட்டை போட்டுதான் நீ டாக்டரா?
டாக்டர் தாமா.
இங்க வாரு, எவ்வளோ பேர் வெள்ளை சட்டை போட்டு உட்காந்துருக்காங்க.
ஆமா,
அவங்க
அவங்க பூரா டாக்டரா?
அவங்களும் டாக்டர் தான்.
எப்படி சொல்றிய?
அவங்களும் ஆளுக்கு ஒவ்வொரு ஊசி வச்சிருக்காங்க.
நீ பாத்தியா?
பார்த்தனாவா?
ஏ அவங்க கையாடி பார்ப்பாங்களா, கையை பிடிச்சி பார்ப்பாங்களான்னு கேட்டேன்.
ஆ ஆ, ஆத்தாடி எத்தனை வேத்த. முத டாக்டர் வந்தா மரியாதை கொடுத்து பேசணும்.
எதையுமே ஓப்பனாக இருக்கணுமா
டாக்டர் நீ சொல்லு, நீ டாக்டர் நாங்க அப்படியே நம்புறது?
டேய், நான் படிச்ச படிப்பை சொல்.
படிச்ச படிப்ப சொல்லு, படிப்ப சொல்லி அப்பதான் நம்புவோம்.
ஓ, படிச்ச படிப்பை சொன்னா தான் நம்புவியா? நான் தாம்மா ஐஏஎஸ் டாக்டர்.
அப்படி சொல்லு.
ஐஏஎஸ்னா கலெக்டரா? எரும மாட்டு பயல.
ஐ
ஓ முகரைய பாரு.
ஐஏஎஸ் ஐஏஎஸ்னா கலெக்டர், அது தெரியும்.
ஆ
அதனால தான் அந்த படிப்பு நான் படிக்கலை.
ஆ என்ன படிச்சீங்க?
நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? பிஏபிஎல் டாக்டர்.
பிஏபின்னா வக்கீல்ற மூதேவி மூதேவி.
பிஏபிஎல்னா வக்கீல் தெரியும்.
ஆ
அது டாக்டர் படிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டாக்டருக்கு வேற படிப்பு படிச்சேன். M B B S doctor.
MP MP எத்தனை வருஷமா படிச்ச?
நான் எம்பி எம்பியா படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். M B B S doctor.
MBBS
ஆமா, முத டாக்டர்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி கம்பவுண்டர்கிட்ட போகணும்.
கம்பவுண்டர் ஏன் பண்ண நல்லா தான் நாடா போட்டு வச்சிருக்காங்க.
இல்ல ஐயோ, கம்பவுண்டர்கிட்ட போனா அவங்க என்ன வந்து கொட்டகையா ஓட போறாரு. கம்பவுண்டர்கிட்ட இல்லம்மா, கம்பவுண்டர்கிட்ட.
அப்புறம் கம்பவுண்டர்கிட்ட போகணுமா?
ஆமா, அந்த ஊர் உனக்கு மாலை ஓட்டேன் பாரு, அவன் தான் இன்னைக்கு கம்பவுண்டர்.
இங்க யாருப்பா கம்பவுண்டரு?
ஏய் கமௌண்டரா.
ஆமா மாப்பிள்ள, நீ தான் மாப்பிள்ள இது.
நீ தான் கம்பவுண்டரா? நீ கம்பவுண்டர் எழுதியிலே சோழியை முடிச்சிருவாங்க.
ஏ நீ செலக்ட் ஆயிட்ட.
அப்ப இந்த பிள்ளைய கூட்டு போய் என்ன பண்ணணும்? நான் கமௌண்டரு கமௌண்டர் இந்த பிள்ளைய கூட்டு போய் என்னையா பண்ணணும்?
ஆ ஏ நீ சீட்டு எழுதி குடியா, ஓபி சீட்டு.
சீட்டு எழுதி கொடுக்கணுமா? என்ன பேனால மைய இருந்து வச்சியா?
உன் மையம் எப்போ எழுதி இந்த வச்சு எனக்கும் தெரியும்.
எழுதியாச்சு.
எழுதியாச்சா?
ஆ
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேரா?
ஆமா.
என் பேரு சுனிதாங்க.
இல்லை அதெல்லாம் தர்றதில்ல.
ஏய் மாமா, நம்மகிட்ட இருக்க வர சொல்லுங்க,
டேய் நீ என்ன கே
ஆ ரெண்டு மூணு வச்சிருப்ப போல இருக்கு.
நம்மகிட்ட இருக்க வர சொல்லுங்க. வாடகைக்கே வாங்கி வச்சிருக்கேன்.
நீங்க என்ன கேட்டீங்க?
உன் பேரை தாமா கேட்டேன்.
அந்த பேரை தானே நான் சொன்னேன், சுனிதானே.
என்ன பேரு? அது ஒண்ணுதான் வச்சிருக்கிறேன், நான் தர மாட்டேன்.
போடா இங்க முதல்ல, அங்க போ.
ஏமா லூசு கழுத, ஏய் லூசு கழுத, அவர்கிட்ட வந்து இல்லைன்றாரு, உங்ககிட்ட வாமா நீ.
என்னதுமா? ஏன் நீ வேற பேசாம இருந்ததல்லப்பா. நீ உன் பேர் என்னம்மா சொன்ன?
நீ என்னையா கேட்ட?
உன் பேரை தாமா கேட்டேன்.
அந்த பேர் மாதிரி தானே நான் சொன்னேன்.
என்ன பேருமா அது?
அதே சுனிதா.
என்ன பேருமா அது?
நீங்க என்ன கேட்டீங்க?
பேரைத்தான் கேட்டேன்.
அந்த பேரை தானே நான் சொன்னேன், சுனிதா தேவின்னு.
என்ன பேரு? சுனிதா தேவியா?
அந்த மாசம்
பேரை கேட்டாக்க சுனிதா தேவின்னு முழுச்சா சொல்லுமா. சரி சரி, உன் பேரு சரி சரி உன் பேரு சுனிதா தேவி.
நீ ஏன் அவசரப்படுற அதுக்குள்ளயா? சுனிதா தேவி.
வயசு எத்தனை?
வயசு ஆடி வந்த பதினாறு.
ஆடி வந்தா ஆடாம வந்தா இந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, பிடிச்சி ஆட்டி விட்டுருவாங்க.
பதினாறு. என்ன செய்ய ஆட்ட போறியா? என்ன பண்ணுவாங்க? ஆட்டுறதுல பயங்கரமான ஆளுகள் அவங்க.
சரி சரி இருந்துட்டு போகுது. ஆடி வந்தா பதினாறு.
பதினாறு
வயசுக்கு வந்துட்டியா இல்லையா?
வந்தா என்ன செய்ய புரிய, வரலனா என்ன செய்ய புரிய?
வரலன்னா குச்சி எடுத்து குத்தி விட போறேன்.
ஆ
அதுக்கு தந்தாப்புல மாத்திரை மருந்து இல்லை, இது மேமூக்குல இல்லை, அது வேற இருக்கட்டு.
எதுல குத்திய? மூக்குலையா? ஆ
கல்யாணம் ஆயிருச்சா இல்லையா?
கல்யாணம் இன்னும் ஆகலைங்க.
கல்யாணம் ஆகலை. பிள்ளை குச்சி
கல்யாணம் ஆகலைன்னா மயிர்லையாடா பிள்ளை பிறக்க?
கல்யாணம் ஆகலன்னா மயிரில் பிள்ளை வருமா?
என்னடா லூசு மாதிரி பேசிக்கிறீங்க?
கல்யாணம் பண்ணாம எத்தனை பேர் பிள்ளை பத்திருக்காங்க தெரியுமா?
அதுக்கெல்லாம் காரணம் யாரியா?
அதுக்கெல்லாம் காரணம் நான் தான்.
நீ தானே.
ஏய் என்னது?
எனக்கு தெரியும்டா. அப்பவே கும்பராஜ் பப்புனு, முளையர் கும்பராஜ் பப்புனுங்கள, இதுக்கெல்லாம் காரணம் நீயா தான் இருப்பேன்னு எனக்கு அப்பவே தெரியுமியா.
ஏய் அட அட இல்லம்மா, ஐயோ அதை பூரா கண்டுபிடிச்ச டாக்டர்மா நானு.
எதை கண்டுபிடிச்சிய?
பூரா செக்ஸ் பண்ணி கண்டுபிடிச்சேன்.
செக்ஸ் பண்ணி கண்டுபிடிச்ச.
இல்ல டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சேன்,
அவங்கெல்லாம் மாசமா இருக்காரா இல்லையான்னு செக்கப் பண்ணி கண்டுபிடிச்சட்டா டாக்டரா?
செக்கப் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறேன். ஆ
நான் கூட அவங்களாம் மாசமா இருந்தது காரணம் நீயா நினைச்சிட்டேன்.
முத இப்போ ஒன்னே முத செக்ஸ் பண்ணணும், இது டெஸ்ட் டெஸ்ட் பண்ணணும்.
செக்கப் டெஸ்ட் பண்றேன் சொல்லு.
ஆமா, கையை கொடுமா, கையை கொடு, பாடியை பிடிச்சி பார்க்கணும்.
கையில எங்கடா இருக்கு பாடி?
இல்லை நாடியை நாடியை பிடிச்சி பார்க்கணும்.
கொண்டுமா கையை கொடுமா.
நல்லா கண்ணை முழிச்சு பாரு.
ஆத்தாடி என்ன இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது?
என்ன ஓடுது? எங்க ஓடுது?
உனக்கு ஏகப்பட்ட வியாதி இருக்குமா?
எல்லா இடத்
ஏகப்பட்ட வியாதி இருக்கா?
ஆ
கைய
எல்லா இடத்துலையும் பிடிச்சி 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 பாருங்க.
கையை பார்த்தோன்னு தெரிஞ்சு போச்சா?
கையை பார்த்தாலே
நல்லா பிடிச்சி பிடிச்சி பாருங்க.
ஏகப்பட்ட வியாதி இருக்கா?
என்ன என்ன கரெக்டாக சொல்லிடுவன்ல.
என்ன வியாதி டாக்டர் இருக்கு அப்படி சொல்லுங்க.
உனக்கு என்னென்ன வியாதி இருக்குன்னு சொல்றேன் பாரு. தூங்கும் போது கண்ணு தெரியாது
ஆமா, நானும் தூங்கும் போது ஒரு நாளைக்கு நாச்சும் எப்படி தூங்குறோம்னு பாத்துறான்னு பாக்குறேன்.
இருக்குதுமா?
ஒரு நாள் கூட பார்க்க முடியல டாக்டர்.
ஆ உனக்கு வியாதி இருக்கு, கையை கொடு.
கை கொடுங்க. நீங்க எம்பி எம்பி படிச்சிருக்கீங்கன்னு இப்ப நான் ஒத்துக்கிறேன் டாக்டர்.
எம்பி எம்பிஎல்லாம் படிக்கல, எம்பிபிஎஸ் படிச்சிருக்கிறேன்.
எம்பிபிஎஸ் அதே அதே அதான் சொல்லுங்க.
ஆமா, இன்னும் உனக்கு வியாதி இருக்குன்னு சொல்றேன் பாரு. மண்ணெண்ண ஒண்ணு கடிச்சா நொற நொறையா கிளம்புதா?
எப்படி முடிச்சரியா சொல்றிய?
உனக்கு வியாதி இருக்கு.
டாக்டர் எனக்கு எனக்கு வியாதி இருக்கு போலயே.
ஆ உனக்கு வருதா?
எனக்கு நானும் அடிச்சா நொற நொறையா கிளம்புது.
இருக்கு, உனக்கு உப்பு சத்து கூட. கையை கொடுமா சொல்றேன். இன்னும் உனக்கு வியாதி இருக்கு பாரு, சொல்றேன் பாரு.
சொல்லுங்க டாக்டர்.
சாம்பல்ல ஒண்ணு கடிச்சா புகையா கிளம்புதா?
ஆமா கிளம்புச்சு.
ஆமா,
உனக்கு வியாதி இருக்குமா?
அது வியாதியா?
ஆமா.
டாக்டர்
ஆ,
ஆ
அந்த பிள்ளைய விட எனக்கு ரொம்ப புகையா கிளம்புது.
என்னடா என்னைய விட நீ பெரிய முத்துனா கேஸா இருக்கும் போல. இருடா சும்மா.
இல்ல, அவன் வந்து ஆனா ஒண்ணு எழுதுற ஆளு. ஆமா, இன்னும் உனக்கு என்னென்ன வியாதி இருக்கு தெரியுமா? செம்மண்ல ஒண்ணு கடிச்சா குழி வரிக்குதா?
டாக்டர் எப்படி பார்த்த மாதிரியே சொல்றிய?
ஆ அது வந்து சேசிப்பு குழி மாதிரி வருமா?
இந்த பாருங்க
ஜேசிபி குழியா?
இல்ல, அந்த அளவுக்கெல்லாம் போகாது. ஆமா ஆமா, அதனால ஓய்
டாக்டர் நான் ஜேசிபி படமே வரைவேன்.
டாக்டர் இன்னொன்னு கூட இருக்கு டாக்டர்.
ஆ ஆ
நானும் சாப்பிடும் போது பாக்குறேன், இந்த சாப்பாடு போய் கையை வச்சு தட்டுல அள்ளுறதுக்கு முன்னாடி இங்க வாயா ஆங்குது.
ஆ நீ வாயை பொழப்பன்னு தெரியும், சாப்பிட்றதுக்கு தானே.
சாப்பிடுற டாக்டர்
அதனால உன்னை போய் வந்து டெஸ்ட் பண்ண போறேன்.
டெஸ்ட் பண்ண புரியல.
ஆமா,
என்ன அங்கே உருறிய டாக்டர்?
ஓய்
பார்த்து பார்த்து பத்திரம் ஆத்திர போதும் ஆத்திர போதும்
கொஞ்சம் கீழே இறக்கி குலுக்குங்க. கீழே கொஞ்சம் இறக்கி
ஏய்,
கொத்தோட ஆத்துக்கிட்டு வந்து
குலுக்குங்க.
உள்ள இருக்கிறத எடுக்க வேணாமா?
அங்கே ஏன் கொண்டு வைக்கிறியா?
அதே சேஃப்டியா நரம்புன்னு வச்சிருக்கிறேன்.
பத்திரமா தொலைஞ்சு போகாம இருக்கோம்னா ஆ செக்கப் பண்ணுங்க.
ஆமா ஆமா, என்ன ஒண்ணுமே கேட்கல?
ஒரு மசுரும் கேட்காது. காதுல மாட்டுறா முதல்ல.
அப்படி சொல்ல வேண்டியதானே, காதுல மாட்ட.
உன் காதுல மாட்டியானா ஏன் காதுல மாட்டவரியா?
இதெல்லாம் எந்த டாக்டருமா இப்ப வச்சு பார்த்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
போட்டாங்கிட்டு
நம்ம நேரம் ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா நம்மள்ட்டே கேட்டுக்கிடுவாங்க,
ஏய் ஏய்
என்ன கேக்குறாங்க?
உனக்கு என்ன செய்யுது? ஆ என்னத
டாக்டர் நீ எப் நீ வைக்கிறீங்களா? சி உங்களுக்கு வைக்க தெரிய மாட்டேங்குது, ஒன்றும்
ஏ
வைக்கிறீங்களான்னு கேக்குறியா நக்கிறீங்களான்னு கேக்குறியா?
தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே வைக்க தெரியல.
நல்ல இடத்து எல்லா இடத்துல வைங்க.
நான் அப்படி வைப்பேன். இந்த பிள்ளை கூட்டு போய் வர மட்டும் சொல்லுங்க.
உனக்கு வைக்க போற இப்ப செய்வன.
நீ அப்படியே தான் வச்சிருப்ப, ஒண்ணும் பண்ண முடியாது உனக்கு.
நீங்க டீ நீங்க டீப் வச்சிருக்கீங்க, அது யூஸ் ஆகாத டீப்பா இருக்குல்ல.
ஆமா, நீ மட்டும் வந்துட்டா கம்மா மருக போயிடும்.
நீங்க வாங்க ஒரு நாளைக்கு. நீங்க
உனக்கு தான் கடல் உள்வாங்கி போச்சுல, பேசாம இரு. ஆமா, இங்க யாருமா, எப்பயுமே வந்து டாக்டர்கிட்ட போனோம்னு டாக்டர் நம்மள்ட்ட கேட்டுக்கிடுவாங்க, உனக்கு என்ன செய்யுது, ஏது செய்யுது, ஆமா நீ வரும்போது என்ன சாப்பிட்டு வந்த அப்படின்னு கேட்டுட்டு நம்மளுக்கு அதுக்கு தகுந்தாப்புல மாத்திரை மருந்து நம்மள்ட்டே கேட்டுக்கிட்டு கொடுத்துருவாங்க.
ஆ என்ன கேக்குறாங்க? என்ன செய்து ஏது செய்து என்ன சரி,
ஆமா, அதனால வரும்போது நீ என்ன சாப்பிட்டு வந்த?
வரும்போது சோறு தான் சாப்பிட்டேன்.
அப்ப நாங்கள் பிய்யாவது நடத்திடுறேன்.
நானா பார்த்தேன் சோறு தான் வச்சாங்க.
ஆ சோத்துக்கு தொட்டுக்கு ரெண்டமா சாப்பிட்டேன்.
நல்லபடியா சிக்கன் கிரேவி வச்சாங்க.
அதனால தான் அந்த எலும்பு துண்டு உன் தொண்டைக்குள்ள சிக்கிக்கிருச்சு. நான் ஊசி ஓடுற டாக்டர் மட்டும் கிடையாது,
அப்படியா டாக்டர்? நானும் அதே வந்ததுல இருந்து பேசி பேசி பாக்குறேன், தொண்டையில இருந்து பேச்சே வர மாட்டேங்குது.
நான் ஊசி ஓடுற டாக்டர் மட்டும் கிடையாதுமா, தொக்க எடுக்கிறதுல வைத்தியக்காரர்.
தொங்க எடுக்க போறீங்களா?
ஆமா, உனக்கு தொண்டைக்குள்ள எலும்பு சிக்கிருச்சு, தொங்கல எடுக்க வேணாமா?
இப்ப சாப்பிடாங்கடே சிக்கிருச்சா டாக்டர்? எப்ப சிக்கினாலும் சரி நீங்க எடுத்தே ஆகணும். நினைக்கு தொங்குனத எடுக்கிறிய.
எடுங்க டாக்டர்.
நல்லா வாய் ஆணுமா, நல்லா வாய் ஆ காட்டு, நல்லா ஆ காட்டுமா. நீ என்னமோ நேரா நிக்கிறியா இல்லையாமா? உனக்கு எடுக்கணுமா வேணாமா?
நீ என்ன வாயில வர்ற?
உனக்கு தொங்கு தொங்கல் எடுக்கணுமா வேணாமா?
தொங்கல் வாயில இருங்க.
ஆமா எடுமா, நீ வாய் ஆடுமா,
நான் வாயில இருக்கிற அதுக்கு மேல எப்படி?
நீ வாய ஆ காட்டுமா. கரல வேற பூதி ஆக்கிட்டு இருக்கு, வாய ஆ காட்டுமா, நல்லா வாயா காட்டு.
ஏய் எங்க வந்துட்டு வர?
டாக்டர் டாக்டர் போங்க டாக்டர், நீங்க எம்பிபிஎஸ் படிச்சு ஒரு புரோஜனமே இல்லை டாக்டர்.
என்னையா என்னய்யா
இந்த பைப் எடுத்தா அந்த வாய்க்கு சரியா வருமா?
அத வாய்க்குல இருந்தாக்கா சரியா வந்திருக்குங்க.
நம்ம கிட்ட பைப் இருக்கு, அதை வச்சு எடுத்தாதான் இந்த பிள்ளைக்கு சரியா வரும்.
அந்த பைப்பு முன்னில தேஞ்சு போயிருக்கும் பாரு, அந்த பைப்பு தேவையே இல்லை. நீ ஆடாம அசையாம இருந்தீங்கன்னா தொண்டைக்குள்ளே இருந்திருக்கு.
ஆ.
நீ ஆடி அசைஞ்சதுனால தொண்டைக்குள்ள இருந்து இப்ப வயிற்றுக்குள்ள ஓடிச்சு.
வயிற்றுக்குள்ள போயிருச்சா?
வயிற்றுக்குள்ள ஓட அந்த பைப்பு சரியா வருமா?
ஐயோ ஐயோ, டாக்டர் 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 டாக்டர்
அட இருமா, நீ வேற. அட லூசு முண்டை, பேசாம நில்லு.
ஏய் நல்ல முண்டை பேசாம லூசு முண்டை நின்னுக்கிட்டு.
doctor doctor, உங்க கைய கைய காலா நினைக்கிறேன்.
இருமா. ஆ ஆ இந்த அந்த பிள்ளை இதான் நினைச்சுக்க.
காலை
நேரா நில்லுமா சொல்லி. இப்ப வயிற்றுக்குள்ள ஓடிச்சு.
டாக் என்ன செய்வீங்க?
இப்ப தான் எடுக்கணுமா? வயிற்றுக்குள்ள இருக்கிறத எடுக்கணும்.
வயிற்றுக்குள்ள இருக்கிறதுமா?
நல்லா நேரா நில்லு, காலை விரிச்சு நில்லுமா.
ஏ காலை வகுத்துக்குள்ள போற.
வயிற்றுக்குள்ள இருக்கிறத எடுக்கிறது காலையா விரிக்கணும், அப்பதான் தெரியுமா?
ஐயோ நீ காலை விரிச்சு வையுமா, காலை விரிச்சு வை.
சரி சரிங்க டாக்டர்.
ஏய் எத்தனை தண்டி?
என்னது
நீ நீ இப்படி ஏமா தள்ளுமா, நீ இப்படி கீழேயே பார்த்துட்டு போக வேண்டியதே.
என்னையா அது?
நீ என்னந்து எடுக்க போற எலும்ப?
நீ என்ன பண்ண போற?
நீ ஒரு நாளைக்கு அமுப்பிடியா? நான் எடுக்கிற எலும்ப வாயை வச்சு உறிஞ்சி எடுத்துருவியா?
காலையில உனக்கு அனுப்பிடுறேன் மாப்பிள்ள. மாப்பிள்ள காலையில உனக்கு அனுப்புறேன் மாப்பிள்ள. நீ உறிஞ்சுறதுல பெரிய ஆளுங்கிற தெரியும் மாப்பிள்ள.
ஒரு நாளைக்கு அவருக்கு எலும்பு எடுத்து விடணும்.
இங்க வாருமா, இங்க வாரு. உனக்கு இப்போ வந்து வந்து ஊதியெல்லாம் எடுக்க முடியாது.
ம்
உனக்கு முதல்ல ஆபரேஷன் பண்ணணும்.
ஆபரேஷன் அளவுக்கு போயிருச்சா?
ஆபரேஷன் பண்ற அளவுக்கு போச்சு.
டாக்டர் எப்படியாச்சும் ஆபரேஷன் பண்ணி ஆகணும்.
ஆமா மைச்சீட்டுக்காரனே லைட் அமர்த்தினே,
ஏன்
எதுக்கு?
ஆபரேஷன் பண்ண போறேன்.
ஏன் இந்த டிராக்டர்?
ஆபரேஷன் பண்ண லைட்டு போட்டுக்கிட்டு தான் பண்ணுவாங்க?
ஏய் இந்த டிராக்டர் சூப்பர் டிராக்டரியா?
அப்புறம்
எல்லா டிராக்டரும் லைட்டு போட்டு தான் பண்ணுவாங்க.
ஆபரேஷன் பண்ண லைட்டு போடுவாங்க இல்லையா?
எல்லா டிராக்டரும் லைட்டு போட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
அதைத்தான் நான் சொல்றேன்.
ஆ
அவர் இருட்டுக்குள்ள பண்றாரே, பரவாயில்லையே.
ஆமா நீ முதல்ல இருட்டுக்குள்ளதான் பண்ணணும்.
அப்ப வாடா, அவர் இருட்டுக்குள்ள பண்ண போறாரு, நம்மளும் போவோம்.
எங்க வாரிய?
ஆப்ரேஷன் பண்ண ஹெல்ப் என்ன?
ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள டாக்டர் மட்டும் தான் இருக்கணும், கம்பவுண்டர் கொஞ்சம் வேலையே இல்லை.
நாங்க அதை அதை எடுத்து எடுத்து கொடுப்போம்ல.
நீ எது எடுத்து கொடுக்க வேணாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ முதல்ல மல்லாக்க போடுமா, துணிமணியை பூரா அவுத்துறேன்.
எதுக்கு டாக்டர்?
வேற யூனிஃபார்ம் கொடுப்பேன்.
எனக்கு யூனிஃபார்ம் மாத்திரம் எடுக்கட்டான்.
ஆ
எந்த டாக்டராலும் இப்படி வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு ஆபரேஷன் பண்ண பார்த்திருக்கியா?
ஆமாம்மா, முதல் நம்ம நம்ம யூனிஃபார்ம் முதல்ல.
நீங்க முதல்ல போய் உங்க யூனிஃபார்ம் உள்ள போய்
நீங்கள் நிறுவனமா வாங்க. இது என்ன?
இப்ப தாண்டா தெரியுது
என்னக்கா
என்ன
பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வைத்தியம் பண்ற டாக்டரா இல்ல அங்கிருந்து தப்பிச்சு உடியாந்துருக்கிறியான்னு.
ஏய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் வைத்தியம் பண்ற டாக்டர்மா நானு.
அங்கிருந்து தப்பிச்சு தானே வந்த நீ.
யார் சொன்னது?
பின்னாடி வர்றா,
யாரு முன்னாடி? அங்க ஒருத்தனும் இல்ல. உன் வேலையை பார்த்துட்டு பேசாம இல்லை முதல்.
அங்கே சொல்லலையா?
ஆ டேய் நான் எவ்வளவு டீ ஷர்ட்டா வந்திருக்கேன், என்னமா பேசிட்டு இருக்கிற?
இங்க பாரு பின்னாடி. ஓ சட்டையை கழட்டி பின்னாடி பாருடா.
என்னது சட்டையை கழட்டி பின்னாடி வாக்கவா?
இப்ப உள்ள உலகமே தெரியும் பாரு.
என்னமா இருக்குது உள்ள?
கலட்டி பாரியா உள்ள தெரியும்.
ஏய் சிம்மிஸ் போட்டிருக்காண்டா, பொம்பளைய ஓடுற சிம்மிஸு.
அட ஆமா, வந்த அவசரத்துல நான் பாட்டுக்குள்ள வந்துட்டேன். வேற சரி சரி பேசாம இரு.
தெரியுதா? இது என்ன பொம்பளை பிள்ளையோட சிம்மி சத்தி போட்டு இருக்கியா?
எது இது? பொம்பளை பிள்ளை ஓடுற சிம்மிச்சா?
ஆமா, பொம்பளை பிள்ளை போற வெஸ்ட்.
இது பொம்பளை பிள்ளை ஓடுற சிம்மிச்சு கிடையாதுமா, ஆம்பளைய நாங்க போடுறது.
பொம்பளை பிள்ளை போற என்ன தெரியாதா?
ஆம்பளை நாங்க போடுறோம், எனக்கு தெரியாதா?
பொம்பளை பிள்ளை போற நான் சொல்றேன் கேட்க மாட்டியா?
இது பொம்பளை பிள்ளை ஓடுற சிம்மிச்சு கிடையாது.
பொம்பளை பிள்ளை போடுறதே சொல்றேன், ஆம்பளை பிள்ளை போற கிடையாது.
நான் நிரூபிச்சு நான் நிரூபிச்சு காமிச்சிருவேன்.
நிரூபிச்சு காட்டுறா முதல்ல.
நல்லா பார்த்து சொல்லுமா,
என்ன நீ பொம்பளை பிள்ளை போற சவுடால பேசுற?
நல்லா பார்த்து சொல்லுமா. இதை எந்த ஊர்ல பொம்பளை ஆள் போட்டிருக்காங்க? நல்லா பார்த்து சொல்லு.
ஏண்டா எங்க போடுறத எங்கடா போட்டு வச்சிருக்கிற?
ஆட அடே இங்க பாருடா டவுஸ்.
பொம்பளை ஆள் போடுறது பொம்பளை போடுறது இதை போட்டிருக்கிறியோ?
ஏ டவுசர் சட்டிடா, டவுசர் சட்டியை இடுப்புல போட வேண்டிய குட்டியில போடுறதா எங்க போய் போட்டிருக்கான பாடுறா.
ஏண்டா நீ எங்க வர்றத எங்கடா மாட்டி வச்சிருக்கிற?
இதை எதுக்காக போட்டிருக்கேன்னு தெரியுமா?
எது அதுக்கு வேற காரணம் இருக்கா? எதுக்கு போட்டிருக்க?
முத முத அவன் தாய் மாமையை எடுத்து கொடுத்த டவுசர்.
பத்திரமா வச்சுக்க.
முத முத
ஆமா, ரொம்ப நாளா பனியன் வாங்கி போடணும் பனியன் வாங்கி போடணும் எனக்கு ஒரு ஆசை.
ஒரு அல்ப ஆசை.
ஆஹா,
ஆனா பனியன் வாங்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை.
ஏன் இப்படி சம்பாதிக்கிறீங்க? என்ன செய்வீங்க?
பூரா அந்த ஓட்டையில தான் போகுது. இல்லை போடுறது கீழே விழுந்து போயிருதுமா.
அதுல போக முடியலடி.
ஆமா, ஏன்னா என் பங்காளி எல்லாருக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு சொல்றேன்.
அறிப்பு சொல்றியா?
அறிப்பு இல்லை, அறிவிப்பு.
அறிவிப்பு அறிவிப்பு.
அறிவிப்புன்னு சொல்லு,
டவுசரை கிழிஞ்சு வச்சுன்னா தூக்கி எறிஞ்சிடாதீங்க.
கொண்டாந்து கொடுங்க போட்டுக்குவாரு.
அப்படியே டவுசரை மாத்தி போட்டுக்கோங்க, நம்மளுக்கு பனியன் வாங்குற காசு மிச்சம்.
அடடே,
ஆமா ஆமா, நாங்க ஓடுற டவுசர் கிழிஞ்சுன்னா பனியனா போட்டுக்கிறோம்.
சரி.
ஆமா.
நீங்க ஓடுற டவுசர் கிழிஞ்சுன்னா நீ அப்படியெல்லாம் செய்யாத, இட்லி துணியா மாத்திக்க.
ஆ, அந்த இட்லியே உனக்கு தான் போடணும்.
அப்பதான் இட்லி பொசு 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 பொசுன்னு வளர்றேன்.
நிறைய சாப்பிட்ருக்கீலோ?
எத்தனை இட்லியை நான் பார்த்துருக்கிறேன்.
நீ சாப்பிட்ருப்ப.
அதனால இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த இடத்துலயா வியாபாரம்ங்க.
ஆமா, வியாபாரம். உன்னோட வியாபாரத்தை எடுத்து விடு.
வியாபாரத்தை சொல்லவா? எனக்கு ஒரு சந்தேகம்பா.
ஏமா டாக்டர் நல்லா உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணிட்டாரா?
டாக்டர் இப்பவே இப்படி மெண்டல் அலையிறாரு, வியாபாரம் சொன்னா சரியா வந்துருவாரா?
போயிடாத குண்டக்க மாட்டாங்க ஆபரேஷன் பண்ணி விட்டுருவியா?
வியாபாரம் சொன்னா சரியா வந்துருவாரா? வருவாரா வரமாட்டாரா?
வருவாப்லையே
வந்துருவாரா? சரியா சொல்லிடுமா?
வியாபாரத்தை மட்டும் எடுத்து ஓதுங்க.
எடுத்து சொல்லுங்க. அப்படி சொல்லிடுவோமா?